உணர போய் தான் நீங்கள் இங்கே வந்து சொல்லுதீங்க. நூலு கொஞ்சம் உத்து பார்த்தா நமக்குள்ளே இருந்து வர்றது நூலு தான் நமக்கே தெரிஞ்சிடும். நம்ம பேசுகிற மாதிரி தான் இருக்கும், ஆனால் நூலு நம்மளை அது அது உச்சக்கட்டம் போகையில் வந்து நம்ம அறியாமல் வெளியே வரும்.
சபையை பற்றி இந்த கருத்துக்கள் அகத்திய பெருமான் நீங்களும் சொல்கிறத கேட்டோன்னே எல்லாரும் பிரமிச்சு இப்படியெல்லாம் இருக்கான்னு ஆச்சரியப்படுறாங்க.
இப்படி
ஏன்னா கோயிலில் போனால் பிரசாதத்தை தராங்க, சாப்பிட்றோம், து பூசுகிறோம், வந்துடுறோம். ஆனால் இப்படி யாருமே சொல்லி தரலையேன்னு வியப்படைகிறாங்க.
சொல்லி தராமத்தானே எல்லாம் வயப்படைதாங்க. எங்கேயும் சொல்லி கொடுக்கலன்னு தானே அகத்தியப்பர் சொல்லுதாரு. இது வரைக்கும் யுக யுகமாக இல்லை, எந்த யுகத்துலையும் இல்லை, இனிமேலும் இல்லை. அப்போ எங்கள் சித்த சபையில் தான் இருக்குது. அதை வந்து எல்லாருக்கும் இறை வழியில் பயணப்படுறவங்களுக்கு ரொம்ப ஆத்தாமை வந்துடக்கூடாதுன்னு அதை கொஞ்சம் அடக்கி வாசிக்காங்க சித்தர்கள் வந்து எல்லாரும் வரலாம் அப்படின்னு. ஏன்னா அவங்களும் இறை நோக்கிய பயணத்தில் தான் இருக்காங்க. அவங்களும் வந்து முழுவதும் சரணாகதியோடு தான் பயணப்படுதாங்க. அவங்களுக்கெல்லாம் ஏன் இந்த ஆற்றல் அவங்களுக்கெல்லாம் கொடுக்கலன்னா அவங்க அடுத்தடுத்து வருவாங்க. அவங்க வரக்கூடிய இடம் பிரபஞ்ச மையம்தான்.
அவன் ஒரு கிரீடத்தை சுமந்து கொண்டிருக்கின்றான். நான் என்கின்ற அகம் பிடித்த அகங்கார கிரீடத்தை சுமந்து கொண்டிருக்கின்ற ஒருவனுக்கு கூட இறை கிரீடம் சூட்ட இயலாது அகத்தியன் மூலமாக என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
தன்னை எவன் ஒருவன் தாழ்த்த எத்தனிக்கின்றானோ அவன் ஆள்வதற்கு ஒரு படி எடுத்து வைக்கின்றான் பிரபஞ்சத்தை என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
தன்னை எவன் ஒருவன் மற்றவன் முன் தாழ்த்த எத்தனிக்கின்றானோ, தாழ்கின்றானோ, தாழ்கின்றான் எனில் இகலோக இன மதமொழி வேறுபாடுகளில் அல்ல, சரணாகதி நிலையில் இரையாக இருந்து எவன் ஒருவன் ஒருவனுக்கு கீழ் அடிபணிகின்றானோ அவனை பிரபஞ்சம் தலைவணங்கும் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்துணை பேராற்றல் கொண்ட ஞானத்தை தான் பரப்புகின்ற சிவசபையினுடைய ஆசான் தான் உண்மையான வாழும் குரு, அவனை நேசிப்பவன் தான் உண்மையான சீடன் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
இது உரைத்தாயே எவரும் இதுகாரும் கற்றுக் கொடுக்கவில்லை என்று ஒரு குருவை, உண்மையான குருவை மெய்யோடு வாழ்த்தி வணங்கி அவன் பின்னால் செல்கின்ற பொழுது ஞானம் அவன் ஒரு முறைதான் உபதேசிப்பான். அஞ்ஞானம் உன்னுக்குள் ஊற்று போல் மேலெழுந்து இறை சூட்சம நூலாக வெடித்து கிளம்பும் இதுபோல் என்று கூறி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதுதான் ஞானம். ஞானம் உயர் ஞானம் என்று கூறுகின்றோம். ஞானம் என்றால் காவிகள் உடுத்திக் கொண்டு இறையினுடைய நாமங்களை உரைத்துக் கொண்டு அங்கும் இங்குமாக அலைந்து கொண்டு காடு மலைகள் ஏறிச் செல்வது ஞானம் அல்ல. உண்மையான ஞானம் எது என்று அறிந்து கொள்வதுதான் ஞானம். உன்னை அறிந்து கொன்றுவார், உன்னை அறிந்து கொள்வான் இறைவன் என்று கூறுகின்றோம் அகத்தியர்.
ஓம் அகத்தீசாய நமக.
தன்னை ஒருவன் உணர்கின்ற பொழுது, தன்னை ஒருவன் உணர்கின்ற பொழுது எதற்காக மானிடனாக மனிதனாக பிறக்கப்பட்டோம், பிறந்து வந்திருக்கின்றோம் என்ற நிலையை உணர்ந்து பார். பல்வேறு ஜென்மா ஜென்ம காலங்களில் செய்த பாவ புண்ணியங்களின் வடிவமாகத்தான் மனிதனாக பிறந்திருக்கின்றாய். பல்வேறு ஜென்மங்கள் கழித்து இம்மானிட பிறப்பை வீணடிக்காது நீர் புண்ணியம் செய்து பார், மானிட பிறப்பு உனக்கல்ல இவன் உரைத்தவாறு சிரஞ்சீவி நிலை என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இறையாக வலம் வரலாம், இறை சித்தனாக, இறை ஞானியாக வலம் வரலாம். ஞானம் என்பது உடுத்துகின்ற உடையில் அல்ல, கூறுகின்ற வார்த்தைகள் அல்ல, நடக்கின்ற நடத்தையில் என்று கூறுகின்றோம் அகத்தியர்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை தெளிவான நடையாக இருக்கின்ற பொழுது, சித்த சிவ ஞான குரு காட்டுகின்ற நடையை பயில்கின்ற பொழுது அவன் நடையோடு இணைந்து அற்புதமாக அத்துணை நடையும் நீர் எடுக்கின்ற ஒவ்வொரு நடையும் அடியும் இறையின் அடியாக இருக்கும். உன் இறையடியை உன் அடிபட்ட மண்ணெடுத்து பிரபஞ்சம் நெற்றியில் திருநீராக பூசும் என்று அகத்தியன் கூறி மகிழ்ந்து அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.